டி.ஆர். லோகநாதன் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் ஜி.ஆர். அவர்களுக்கும் மற்றும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் பொறுப்பாளர் அண்ணன் செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கும் மற்றும் நமது மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அனைத்து மாவட்ட வட்டார நகர தலைவர்களுக்கும் மாநில பொது உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவருடைய அறிவுறுத்தல் படி இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா அவர்கள் ஒப்புதலோடு வாக்காளர் PLA 2 செயற்கை மற்றும் SIR பற்றிய விளக்க உரை, நிறைவாக 4 சட்டமன்ற தொகுதிக்கு 75% அளவிற்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செல்வம் அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் ஜி ராஜேந்திரன் அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் குமார் அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் செந்தமிழ் செல்வன் அவர்களும் மற்றும் குடந்தை மாநகரத்தினுடைய மேயர் திரு சரவணன் அவர்களும் மற்றும் இந்த மாவட்டத்தை சார்ந்த வட்டார, நகர, பேரூர் தலைவர்கள், சார்பணி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கூட்டம் சிறப்பாக இனிதே நடைபெற்றது.